கடவுளின் நித்திய அருளில் நீவிர் அழைக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் கடந்துள்ளன. கடவுளின் கனிவான அரவணைப்பில் இளைப்பாற. ஆயினும் மண்ணகத்தில் உமது ஆன்மா தங்கியுள்ளது. எங்கள் இருளான நாட்களில் ஒளி விளக்காக. மலையின் உயரத்தில் வலுவான விசுவாசத்தோடு முயற்சி தேவையின்றி நீவிர் கடவுளோடு நடந்தீர். அன்பையும் செபத்தையும் ஒவ்வொரு கணத்திலும் கடவுளோடு நீவிர் எமக்கு கற்பித்தீர். நேரிய உழைப்பால் முன்னர் தேய்ந்த உமது கரங்கள் தற்போது விண்ணகத்தில் இளைப்பாறுகின்றன. நீங்கள் செலுத்திய அன்பு, செய்தது எல்லாம் உதவிய இதயங்களில் இன்னும் மலர்கின்றன. மெழுகுதிரிகள் எரிய, செபங்கள் எழுந்திட இது முடிவில்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். கடவுளின் அருளினால் நீவிர் புதிதாய் வாழ்கின்றீர். ஒவ்வொரு நினைவிலும் எங்கள் எல்லா செயல்களிலும். இறப்பினை வென்ற கிறிஸ்துவே எங்கள் நம்பிக்கை. ஒவ்வொரு மூச்சிலும் அவர் தருகின்றார் எதிர்நோக்கு. நீவிர் சென்றுவிட்டாலும் நாங்கள் பிரிந்திடவில்லை. நீவிர் எங்கள் இதயத்தில் தொடர்ந்து இருக்கின்றீர்கள். விண்ணக ஒளியில் நீவிர் கண்ட சுதந்திரம் அறிந்திருக்கிறோம். உமது ஆன்மா நித்திய அமைதியில் இருக்கிறது. மிக ஆழ்ந்த விசுவாசத்தோடு நீவிர் துயிலும் கடவுளில் கரங்களில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்.